ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். நீங்கள் பார்க்குறது வந்து katrambakkam வில்லேஜில் இருக்கிற ஒரு ஏக்கர் லேண்டு. இது இந்த லேண்டு எங்கே இருக்குனாக்கா ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரி பேக் சைடில் இருக்குது. இது வந்து அறுபது அடி ரோடு, ரோட்டு மேலேயே இருக்குது. பாருங்கள், அறுபது அடி ரோடு, ரோட்டு மேலேயே இருக்குது இந்த பிளாட்டு. இது இந்த எல்லோ ஸ்டோனில் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே பாருங்கள், அந்த எல்லோ கலர் ஸ்டோன் அப்படியே போயிட்டு இருக்கு பாருங்கள். அங்கே ரெண்டு பேர் போகிறாங்க பாருங்கள். அப்படி போயிட்டு அப்படியே பின்னாடி அப்படியே போயிட்டு இப்படியே வந்து இந்த எல்லோ கலரில் முடியுது. ஓகேவா? இது கரெக்டாக ஒரு ஏக்கரு. katrambakkam அந்த ஹுண்டாய் பேக் சைடு SIPCOT இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோட்டுக்குள்ளேயே வரும். கரெக்டாக ஒரு ஏக்கர், மூணு கோடி ரூபாய் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். இது எங்கண்ணா வருது? இது எந்த இடம்?
இது வந்து Hyundai back side, Hyundai back side, Katrambakkam village.
Hyundai back side, Katrambakkam village. Okay. இது சைஸ் என்ன? ஃப்ரண்டேஜ் எவ்வளோ?
ஃப்ரண்டேஜ் நூறு அடி,
நூறு அடி இருக்கும். ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர்.
என்ன ரேட்டு?
ரேட்டு வந்து மூணு ரூபா, மூணு கோடி ரூபா பார் ஏக்கர்.
மூணு மூணு கோடி ரூபா. ஓகே. இந்த ரோடு மேலேயே இருக்குது.
அறுபது அடி road, cement road,
okay.
road frontage நூறு அடி.
எது வேணால் பண்ணிக்கலாமாண்ணா? வீடு, ஃபேக்ட்ரி, லேஅவுட்டு எல்லாமே பண்ணிக்கலாம்.
என்ன என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
சுற்றிலும் கம்பெனி இருக்குது, சுற்றிலும் வீடுங்க இருக்குது.
வீடு இருக்குது, கம்பெனி இருக்குது. உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
தண்ணிண்ணா, தண்ணி எப்படி இருக்கும்?
தண்ணி வந்து சுமாராக தான் இருக்கும்.
தண்ணி இருக்காண்ணா?
ஆ, தண்ணி இருக்கு.
ஓகே.
இல்லை பாருங்கள், அந்த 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 போர் எடுத்துங்க, இது எடுத்துங்க, போர் பாயிண்ட் அது.
ஓகே. ஓஹோ,
தண்ணி, அதாவது வந்து தண்ணி எடுத்து போய் வெளியில் சப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அது போர் பாயிண்ட்டு தான் அது.
சப்ளை பண்ணுறாங்க. ஆ ஆ சரி சரி. அப்போ தண்ணி இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி எல்லாமே நல்லாயிருக்கும்.
தண்ணிக்கு வந்து பிரச்சனை கிடையாது, நல்ல தண்ணி.
எல்லா வசதிகளும் இருக்குது. சுற்றிலும் கம்பெனி இருக்குது, வீடுங்களும் இருக்குது.
சுற்றுவட்டாரத்துலேயே தண்ணி இருக்கிற இடம் இது ஒரு இடம் தான்.
ஏ அறுபது அடி ரோடாண்ணா இது?
ஆமாம்.
அறுபது அடி ரோட்டு மேலேயே இருக்குது. பாருங்கள், வீடுங்க எல்லா வீடுங்க வாடகை காட்டியும் விட்டுருக்காங்க. எல்லா வசதிகளும் இருக்குது. கரெக்டாக ஒரு ஏக்கர். ஓகே, வேணுன்றவங்க எல்லாம் கால் பண்ணுங்கள். தரையில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் number nine eight four zero five one four one five two. ஓகேங்களா? கரெக்டாக ஒரு ஏக்கரு, மூணு கோடி. நேரம் வந்தால் பேசிக்கலாம். நன்றி.